அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. கண்ணியத்திற்குரிய எல்லாம் வல்ல அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலாவின் நல்லடியார்களே, இஸ்லாத்தின் அடிப்படை கொள்கை என்ற இந்த தொடர் ஜும்மா உரையில் இறைவன் இருப்பதை சிந்தித்து ஆராய்ந்து நம்ப வேண்டும் என்ற செய்திகளை கடந்த வாரங்களாக பார்த்தோம். இறைவன் இருக்கிறான் என்று முடிவெடுத்த பிறகு இறைவனை பற்றி, கடவுளை பற்றி பல விஷயங்களை நம்ம அறிந்து கொள்ள கடமைப்பட்டிருக்கிறோம். அதில் ஒரு விஷயம் என்னவென்று சொன்னால், இறைவன்னா எங்கே இருக்கிறான்? இருக்கிறான் என்று ஆகிவிட்டது. இறைவன் எங்கே இருக்கிறான்? இந்த எங்கே இருக்கிறான் என்பதில் தான் எல்லா மதத்தில் உள்ள கடவுள் நம்பிக்கையாளர்களும் தவறு செய்கிறார்கள். இந்த எங்கே இருக்கிறான் என்பதில் இருக்கிறான் என்பதற்கு மாத்திரம் அறிவியல் ஆதாரம் காட்டுறாங்க, சிந்திக்கணும்னு சொல்கிறாங்க. ஆராய்ச்சி பண்ணும்போது கடவுள் இருக்கத்தான் செய்கிறான் என்ற முடிவுக்கு வரணும் என்கிறார்கள். அதை சிந்தித்த மாதிரி எங்கே இருக்கிறான் என்பதை சிந்திக்கணுமா இல்லையா? சிந்திப்பது கிடையாது. இறைவன் எங்கே இருக்கிறான் என்று கேட்டால் தூணிலையும் இருக்கிறான், துருமுலையும் இருக்கிறான் என்பார்கள். இப்போ இறைவனை பற்றிய அறிவு எந்த அளவுக்கு இருக்குன்னு சொன்னால், ஒரு தூணில் கா இதுக்குள்ளே இறைவன் இருக்கிறான், ஒரு துரும்பை காட்டி இதுக்குள்ளே இறைவன் இருக்கிறான், இப்படி நம்பக்கூடியவங்க இருக்கிறாங்க. இது வந்து போலி நம்பிக்கைன்னு உடனே நிரூபிச்சிடலாம். அப்படியே துரும்பில் இருக்கானா, இப்போ உடைச்சிட்டேன் துரும்ப, இப்போ எங்கே இறைவன்? துரும்பில் இருந்தால் அதை அதை வந்து நம்ம ரெண்டாக்க முடியுமா, சதிக்க முடியுமா? தூணில் இருக்காங்கிறீங்க, ஒரு புல்டோசர் வச்சு இப்படி தட்டிட்டோம், அப்போ இறைவனையும் தட்டியாச்சு அர்த்தமாகுதுல. அப்போ இறைவன் இருக்கிறான்னு சொல்கிறாங்க, இல்லைன்னு சொல்கிறாங்க. தூணுலையும் இருக்கிறான் துரும்புலையும் இருக்கிறான்னு சொன்னால் அப்படி ஒருத்தனுக்கு தேவையே இல்லை. தூணில் இருக்கக்கூடியவன் துரும்புலையும் இருக்கக்கூடியவனாக இருந்தால் தூண் அழியும், துரும்பு அழியும். அப்போ அதுக்குள்ளே இறைவன் அழிந்து விடுவானா? அதனால தான் இறைவனை பற்றி பயமே வரமாட்டேங்குது. எதில் வேண்டாலும் இருக்கிறான், ஃபேன்லையும் இருக்கிறான், மைக்கிலையும் இருக்கிறான், பள்ளிவாசலில் இருக்கிறான், கோவிலில் இருக்கிறான், வீட்டில் இருக்கிறான், காட்டில் இருக்கிறான்னு சொன்னால் அப்போ எல்லாமே அழியக்கூடியது. அது எப்படி எல்லாத்துலேயும் இருப்பான்? இறைவன் எல்லாத்துலையும் இருக்கிறான்னு சொன்னால் நிறைய இறைவனா? அப்போ இதுலேயும் இருக்கிறான், இதில் இருக்கிறான், இதில் இருக்கிறவன் யார், அதில் இருக்கிறவன் யார்? அதாவது அறிவுக்கு ஏற்றவாறு கடவுளை நம்பணும். நம்ம அறிவு ஏற்றுக்கிறோமா? உங்கள் வாப்பா எங்கே இருக்காரு? இங்கேயும் இருக்காரு, அங்கேயும் இருக்காருன்னா ரெண்டு வாப்பாவா? உங்கள் தகப்பனார் எங்கடான்னு கேட்டால் பள்ளியாசலையும் இருக்கார், வீட்லையும் இருக்கார், பம்பாயிலும் இருக்காருன்னா இப்போ எங்கே இருக்கிறாருன்னா ஒரு இடத்தானே சொல்லணும். ஒரு இறைவன் இருக்கிறான்னு சொல்லுவதாக இருந்தால் என்ன செய்கிறாங்க? இதுலையும் இருக்கான், அதுலேயும் இருக்கான், இதுலையும் இருக்கான், என்னலையும் இருக்கான், உன்னிலையும் இருக்கான். இன்னும் கேடு கெட்டு போய் மலத்திலையும் இருக்கான், ஜலத்திலையும் இருக்காங்கிறாங்க, எதுலையும் இருக்கான். இறைவன் இல்லாததே கிடையாது. இப்படி ஒரு இறைவன் நம்புனா பயம் வருமா?
இறைவனுக்குரிய மதிப்பாக அது ஆகுமா? ஒரு மனிதனை பற்றி நீங்கள் மதிக்கிற ஒரு மனிதனை பற்றி இப்படி நம்பினால் அவன் ஒத்துக்கொள்வானா? ஒரு நாட்டுக்கு பிரதமர் இருக்கார், முதலமைச்சர் இருக்கார், எங்கே இருக்கார்? இதில் தான் இருக்கார். கோவரமாக வராத, என்ன இதில் இருக்கேன், இதில் இருக்காருன்னு சொல்லி இதை போய் கும்பிட்டா, அட நான் எங்கே உட்காந்துருக்கேன் இது ஏன்ட்ட கும்பிட்றான் அவன் கேட்பானா? இல்லை, ஒரு மனுஷனை போய் அவன் இருக்கிற இடத்த தவிர வேற இடத்துல இருக்கிறான்னு சொன்னால் கோவம் வருது. அப்போ இவர்கள் இறைவன் இருக்கணும்னு சிந்திக்கணும் என்கிறார்கள். எங்கே இருக்கிறான்னு கேட்டால் எங்கேயும் இருக்கிறான், எதிலும் இருப்பான். அது அவன் தான் சொல்றான் இல்லை, இஸ்லாத்தின் பேரால் எங்கே இருக்கிறான் பாட்டு, எங்கேயும் இருக்கிறான் பதில். எங்கே இருக்கிறான்னு படி படிக்கிறான் நாகூர் அடிப்பான், எங்கே இருக்கிறான்னு பாட்டை படித்து பதில் என்ன, விட என்ன, எங்கேயும் இருக்கிறான். இது இஸ்லாமா? இஸ்லாத்தின் பெயரால் உள்ள கேடுகட்ட புலவர்கள் இப்படி எழுதுகிறார்கள், பாடகர்கள் இப்படி பாடுகிறார்கள், இந்த கருத்தை மக்கள்கிட்ட விதைக்கிறார்கள். அப்ப இறைவன் எங்கேயும் இருக்கிறான் என்கிற ஒரு அடிப்படை சரியா அறிவுக்கு ஏத்துக்கிறதா? எங்கே இருக்கிறான்னு நிரூபிச்சு காட்டு. இதுக்கு ஒரு பொருள் இருக்கான்னு காட்டு காட்டாட்டி நிரூபிக்க தேவை இருக்காது. எங்கே இருக்கிறான் என்பதற்கு நமக்கு தெரியாத ஒரு இடமா இருந்துச்சுன்னு வைங்க, இருக்கிறானா இல்லையான்னு போய் டெஸ்ட் பண்ணி பார்க்க இயலாது. இவன் சொல்றதெல்லாம் டெஸ்ட் பண்ற இடமா இருக்கு. இதுல இருக்காங்கிறான், இது டெஸ்ட் பண்ண முடியும்ல. இதுல இருக்கிறாங்கிறான், இதை டெஸ்ட் பண்ணி பார்க்க முடியுமா இல்லையா? நீ எங்கே இருக்கிறான் என்று சொல்கிறாய், அதெல்லாம் என் கண்ணுக்கு தெரிகிறது, அதை சோதிக்க முடிகிறது. இறைவன் இருக்கிறானா இல்லையா என்பதை டெஸ்ட் பண்ணி பார்த்தால் இல்லைன்னு தெரியுது. இதுல இறைவன் இருந்தால் இது தூளாக கூடாது, இதுல இறைவன் இருந்தால் உடையக்கூடாது, இதுல இறைவன் இருந்தால் அழிய, உலகமே அழியக்கூடாது. உலகத்தில் எதுவுமே ஏன் எல்லாம் அழியுது. அப்ப இறைவன் அனைத்திலும் இருக்கிறான் என்று சொன்னால் இறைவன் ஒன்றில் இருக்கும்போது அழியுமாது? இறைவனே ஒன்றுக்குள்ளே இருந்தான்னு சொன்னால் இப்படி அழியும்? இறைவனுடைய தன்மை என்னது? அழிவற்றவனாக இருக்க வேண்டும். இப்படி எல்லாத்திலும் இருக்கிறான் என்று ஒரு சாரார். இன்னும் சிலரார் என்ன செய்யறாங்கன்னு கேட்டால் எல்லாத்திலும் இல்லை, அது செலக்ட் பண்ணப்பட்ட சிலதில் மட்டும் இருக்கிறான், இந்த கல்லுலாம் இல்லை அந்த கல்லு தான் இருக்கான்னு சில கற்கள் சில கற்களை ஒரு வடிவமாக உருவாக்கி கொண்டு இதுக்குள்ளே இருக்கான், இந்த கல்லில் இல்லை, இந்த மாதிரி இருக்கிற ஒரு கல்லில் இருக்காங்கிறாங்க. அதுவும் டெஸ்ட் பண்ணி பார்த்தா அங்கே இருக்கிறாரா? இந்த கல்லை உடைக்கிற மாதிரி அந்த கல்லையும் உடைக்கலாம், இந்த கல் அழியிற மாதிரி அந்த கல்லும் அழியும், இந்த அம்மிக்கொழுவை தூக்கிட்டு போகிற மாதிரி அதையும் தான் தூக்கிட்டு போகிறான். இதில் எதில் எதில் வந்து இறைவன் இருக்கிறான் என்று நம்புகிறார்களோ அதையும் திருடிட்டு போயிடுறாங்க. அதுக்கு தனி பிரிவு, அதை கண்டுபிடிக்கிறதுக்குன்னு. அப்போ என்ன விளங்குது? அப்போ இறைவன் எங்கே இருக்கிறான் என்று சொல்வதும் சரியில்லை, அறிவுக்கு ஏற்றது இல்லை. அப்படின்னா இறைவன் இல்லைன்னு சொல்வது ரெண்டு ஒன்று தான். இறைவனை இல்லைன்னு சொல்லிட்டு போறவனுக்கு எப்படி பக்தி இருக்குமோ அந்த பக்தி தான் எங்கேயும் இருக்கிறான் என்று சொல்லும்போது ஏற்படுது. இப்போ எங்கே இருக்குன்னு சொன்னால் ஒவ்வொரு வினாடியும் அரண்டு பிறண்டு நடக்க நடக்கணுமா இல்லை நடக்கிறோமா? இதில் இருக்கிறானுங்க, இறைவன் இருக்கிறாங்கிறான், இதுக்கிட்ட நின்றுக்கிட்டு ஆட்டம் போடுறான்.
இதுக்கு நின்று பாட்டம் போடுறான், இது பக்கத்தில் நின்று குடிக்கிறான். இப்போ எங்கேயும் இறைவன் இருக்கிறாங்கிறியப்பா, எங்கேயும் இருந்தால் நீ எங்கேயும் இருந்தால் எப்படி நடக்கணும் அப்படி நடக்கிறியா? அப்போ இறைவன் இருக்கிறான் என்று வாயால் சொல்கிறீர்களே தவிர எங்கேயும் இருக்கிறான் என்கிற ஒரு நம்பிக்கை ஒரு நாத்திகத்துக்கு நிகரான நம்பிக்கை. அது இறைவன் இருக்கிறான் என்று சொல்லிக்கொண்டு அவனை கேவலப்படுத்தக்கூடிய ஒரு நம்பிக்கை என்பதை நம்ம விளங்கிக் கொள்ள வேண்டும். அது மாதிரி என்ன செய்கிறாங்க இன்னும் சில பேர், சில பேர் க கடவுளுக்காக அர்ப்பணித்தார்களே ஆனால் அவங்கள்ட்ட மட்டும் இறைவன் வந்துருவானா. இது கல்லு மண்ணில் இருக்காங்கிற அது ஒரு கூட்டம். இன்னொரு கூட்டம் என்ன செய்யறான், இப்போ நீங்கள் இறைவனுக்கு அர்ப்பணிச்சிங்கன்னு வைங்க, இப்போ ஞானி ஆகிட்டீங்கன்னு சொன்னால் படிப்படியாக அவங்க பவர் ஏறிக்கிட்டே வரும். கடைசியில் என்னவாயிரும், நீங்கள் இறைவன் ஆயிடுவீங்க, இறைவன் உங்கள்கிட்ட வந்துடுவார். அப்படியான ஒரு பத்து ஞானி இருந்தான்னு வைங்க, பத்து கடவுள் ஆயிடுவார். இந்த ஞானிட்ட ஒரு கடவுள், அந்த ஞானிட்ட ஒரு கடவுள், அட இருக்கிற ஒரு கடவுள் அவர் எங்கே வந்துடுவாராம்? இறைவனுக்காக அப்படி அர்ப்பணித்து கொண்டார்களே ஆனால் அவர்களுள்ளே வந்துடுவார்கள். அதனால தான் இந்த மத குருமார்கள்லாம் கடவுளாக்கப்படுறாங்க. மத குருமார்கள் எதனால் கடவுளாக்கப்படுறாங்க? எங் எதில் வேண்டாலும் இருக்காங்கிறது அது ஒரு பிராடா கொஞ்சம் பேர், செலக்டட் பொருளில் தான் இருப்பாங்கிறது ஒரு கொஞ்சம் பேர், மனுஷன்ட்டு தான் இருப்பான்ட்டு கொஞ்சம் பேர், மனுஷன்ட்டு எல்லா மனுஷன்ட்டும் இருக்க மாட்டான், அதுக்குண்டு செலக்டட் பீப்புள் இருக்கிறாங்க, அவங்கள்ட்ட தான் இருப்பான்ட்டு அது கொஞ்சம் பேர். அப்போ இப்படி எல்லாத்துலையும் இருப்பான், மகான்ட்ட இருப்பான், பெரியார்ட்ட இருப்பான்னு சொல்கிறீங்களே, அதுவும் உங்கள் கண்ணு முன்னாடி பொய்யாவதா இருக்கு இருக்குதா இல்லையா? மகான்ட்ட இருக்காங்கிறியா, அறுபத்தஞ்சு வயசு செத்து போயிடுறாரு. எந்த மகான்ட்ட இருக்கிற நாற்பது வயசுல மூத்தா போயிடுறாரு. இப்போ கடவுள் மூத்தாயிட்டாரா? எந்த மகான கடவுளை ஆகிவிட்டாருங்கிறீங்களோ, இறைவன் அவருக்குள்ள வந்து விட்டார் என்று சொல்கிறீர்களோ, அவர் என்ன செய்கிறாரு? மழை ஜலம் கழிக்கிறாரு, அதே நாத்தம் தான் அடிக்குது. இவனு சாதா இறைவன் ஆகலையே, அவனுடைய மலத்துக்கு என்ன துர்வாடையோ இறைவனாக ஆனவருக்கும் அதே துர்வாடை தான், அதே யூரின் வாடை தான், அதே பசி தான், அதே பலவீனம் தான், அதே நோய் தான். அப்போ எனக்குள்ள எல்லாம் உன்ட்டு இருக்கும்போது அவன்கிட்ட இறைவன் வந்துட்டான் நம்புறோம், இது அறிவா? அப்போ இறைவன் இல்லைன்னு சொல்லிட்டு போயிடலாமா? இதுக்கு இறைவன் இருக்கிறான்னு நம்பவும் செய்றீங்க. இறைவனை ரொம்ப அற்பத்திலும் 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 இழிவான ஒரு பொருளை காட்டி எதை எடுத்தாலும் இழிவு தான். அல்லாவோட ஒப்பிட்டால், அல்லாவோட ஒப்பிட்டு பார்த்தீங்கன்னா மனுஷன் தான் உயர்ந்த படைப்புங்கிறோம், அல்லாவோட கம்பேர் பண்ண இழிவு தானே. அப்ப இழிவிலும் இழிவிலும் உள்ள ஒரு மனுஷனை பார்த்து இவனுக்குள்ள இறைவன் இருக்கிறான்டா என்ன அர்த்தம்? அப்ப இறைவனை பற்றி ஹமா லன்னுக்கும் ரப்புல் ஆலமீன், ரப்புல் ஆலமீனை பற்றி உங்க கருத்து என்னடா வச்சிருக்கிறீங்கன்னு நல்லா கேட்குறான். அப்ப இறைவனை பற்றி உங்களுடைய கருத்து தான் என்ன? அப்ப இறைவன் இருக்கிறான் என்கிறீங்க, அதுக்கு ஒரு கருத்து தெளிவே இல்லாமல் இருக்கிறீர்கள். இப்படியாக இருக்கிறதுனால தான் நம்மள கூட இந்த ஒளியா மகான் எல்லாம் உண்டான காரணம் என்ன? எங்கே இருக்கிறாங்கிற நாலேஜ் கிடையாது, அதை பற்றி அறிவு இல்லை. இறைவன் இருக்கத்தான், கண்டிப்பாக இருக்கத்தான் வேணும், இறைவன் இல்லாமல் இயங்காது என்று ஒரு பக்கம் சொல்லிக்கொண்டு எங்கே இருக்கிறான் என்ற கேள்விக்கு விடை சொல்லும் பொழுது ஆளாளுக்கு இஷ்டத்துக்கு ஒன்று சொன்னீர்களே ஆனால் இறைவன் அல்லாதவர்களைத்தான் நீங்கள் இறைவனாக கருதுவீர்கள், இறைவனை இறைவனாக கருத மாட்டீர்கள். இறைவனாக இல்லாதவர்களை இறைவனாக கருதி இறைவனுக்கு கோபத்தை ஊட்டக்கூடிய ஒரு செயலாகத்தான் இருக்கும். அப்ப இறைவன் எங்கே இருக்கிறான் என்பதற்கு இஸ்லாம் என்ன விட சொல்லுது?
அறிவியல் என்ன சொல்லுதோ அதை தான் சொல்லுகிறது. ஒரு பகுத்தறிவு உள்ளவன் எங்கே இருக்கிறான் என்பது பகுத்தறிவு ஏற்றது என்று சொல்வானோ, அப்படியான ஒரு விடையைத்தான் இஸ்லாம் சொல்லுகிறது. எப்படி சொல்லுகிறது? இப்போ நம்ம இறைவன் எப்படி இந்த உலகத்தை படைக்கப்பட்டுச்சு என்பதை நம்ம கடந்த வாரங்களில் பார்த்தோம். ஒரு அணுவை வெடிக்க செய்கிறான். அந்த வெடிக்க செய்தது பல்கி பெருகி இந்த மாதிரியான பிரம்மாண்டமாக வந்திருக்குன்னு சொன்னால், இந்த பிரம்மாண்டமாக இருக்கு பாருங்க, இதுக்கு வெளியே தான் அவன் இருக்க முடியும். அவன் தானே உண்டாக்குறான். ஒருத்தன் வெளியே இருந்து என்ன செய்யறான்னா உண்டாக்குறான்னு சொன்னால், நம்ம ஒரு மைதா மாவை சுட்டி ரோ தோசை சுட்டோம்னா தோசைக்குள்ள நம்ம இருப்போமா? நம்ம வெளியே தான் இருப்போம். நம்ம ஒன்றை தயாரித்தோமையானால் அந்த தயாரித்த பொருளுக்கு உள்ளே நம்ம இருப்போம். நம்ம உள்ளே இருந்து எப்படி தயாராகிறது? நம்ம வெளியே தான் இருப்போம். நம்ம தயாரிப்போம், நம்ம பவர் அதில் செயல்படும், நம்ம நினைச்ச மாதிரி எல்லாம் மாற்றுவோம். ஆனால் அதுக்குள்ளே நம்ம இருப்போமா? நம்ம சோறாக்குறோம்னா சோத்துக்குள்ள நம்ம உங்கள் மனைவி இருப்பாங்களா? என் மனைவி தான் சோறாக்குனாங்க, அப்போ சோத்துக்குள்ளே மனைவி இருப்பாங்களா? மனைவி வேற, சோறு வேற. அப்போ நீங்கள் ஒரு பொருளை ஒரு டிவியை தயாரிக்கிறான்னு சொன்னால் தயாரித்தான், ஓகே, தயாரிச்சான் அதுக்குள்ளே இருக்கானா அப்படி சொல்கிறாங்க இவங்க. இறைவன் எங்கே பாரு, இந்த உலகத்தெல்லாம் கடவுள் படைச்ச எங்கே பாரு, இதுக்குள்ள இருக்காரு. அவர் எதை படைச்சார் அதுக்குள்ளே இருக்கிறானா? அடே, அறிவுபூர்வமாக பார்த்தால் அவர் படைக்கப்பட்ட இதுக்குள்ளே இருக்கலாமா? இதுக்குள்ளே இருந்தால் அதை யார் படைச்சான்னு வந்துடும். அப்புறம் இது உள்ள எப்படி அவர் இருப்பார்? இதில் இல்லாமல் இருந்ததுனால தான் படைக்கிறார். அப்ப இறைவனை பொறுத்த வரைக்கும் இஸ்லாம் எப்படி சொல்லு தெரியுமா? அர் ரஹ்மானு அலல் அர்ஷிஸ்தவா. இந்த பூமியில் இறைவன் இல்லை, வானத்திலே இல்லை, நீங்கள் பார்க்கிற எந்த அண்ட பிரபஞ்சத்தில் எங்கேயும் இல்லை. அவர் இருக்கிறதுக்கு அரிசி என்ற ஒரு ஆசனம், அதில் வீற்றிருக்கிறார். இறைவன் எங்கே இருக்கிறான் என்று சொன்னால், நீங்கள் படைக்கப்பட்ட இந்த பொருளுக்கு உள்ளே இல்லை, இதுக்கு வெளியே இருந்து ஆதிக்கம் செலுத்தக்கூடியவனாக அந்த இறைவன் அரிசியில் இருக்க. இஸ்லாம் மட்டும்தான் இப்படி சொல்லுகிறது. இறைவன் இருக்கிறது எங்கே நம்ப வேண்டும் என்று சொன்னால், அவன் அரிசியில் இருக்கிறான், அது இந்த பூமியில் இல்லை, அது நீங்கள் பார்க்கிற சூரிய சந்திரன் கோள்களில் இல்லை. அந்த அரிசின்னா என்னது? வசிய குர்சியுகு சமாவாத்தி உள்ளார். அரிசின்னா என்ன? சும்மா கட்டலா சேரா? அது வானங்கள் பூமியெல்லாம் உள்ள அமைக்கிறோம், அவ்வளோ பெருசு. இந்த பூமி வானம் பிரபஞ்சம் பெருசா இருக்க, இது எல்லாத்தையும் அது உள்ள விட்டுறலாம். இந்த அரிசி என்பது இறைவன் இருக்கிற ஆசனம் என்னவென்று சொன்னால், இறைவனோட ஒப்பிட்டு பார்க்கும் பொழுது அவனோட அரிசை எவ்வளவு பிரம்மாண்டமாக இருக்கும் என்று சொன்னால், இந்த எவ்வளவு விரி விரிவடைந்த பிரபஞ்சம் இருக்க, இது எவ்வளவு பெருசா இருக்குதோ அது எல்லாமே உள்ள ஓடி போயிடும், அவ்வளோ பெருமாண்டம். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்றாங்க, மறுமை நாளில் எல்லா மக்களும் எழுப்பி எல்லாம் விசாரிப்பான். எல்லா மக்களும் எவ்வளோ பேர் இருப்போம்? இப்போவே இந்தியாவில் நூற்றி இருபது கோடி இருக்கிறோம். உலகம் பூரா எண்ணூறு கோடிக்கு நெருங்கிட்டோம். உலக மக்கள் தொகை வந்து இன்னைக்கு எண்ணூறு கோடி. அப்போ ஆதம் அலைஹிஸ்ஸலாம் காலத்திலிருந்து எடுத்துக்கொண்டா எத்தனை கோடி சொல்ல முடியாது. உலகம் அழியுமே, அது எவ்வளோ காலம் நமக்கு தெரியல. அது வரைக்கும் வர்றதெல்லாம் சேர்த்தா அத்தனை கோடி, பல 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 ஆயிரம் கோடி. இவ்வளோ மக்களை ஒன்றா எழுப்பி நிப்பாட்டுறான்ல.
இவ்வளவு மக்களையும் ஒரு இடத்துல நிப்பாட்டி தான் விசாரிக்க போகிறான். அனைத்து ஆதம் அலைஹிஸ்ஸலாத்துல இருந்து உலகம் அழிகிற காலம் வரைக்கும் யாரெல்லாம் வருவா வாழ்ந்தார்களோ அத்தனை பேரையும் அழித்த பிறகு அவங்கள திரும்ப அல்லாஹ் உயிர்ப்பிக்கிறான். உயிர்ப்பிக்கும் பொழுது உயிர்ப்பித்து விசாரணை பண்றான். அந்த விசாரணை பற்றி நபிகள் நாயகம் சொல்றாங்க, ஏழு வகையான சாராருக்கு அவனுடைய அரிசிக்கு கீழே அல்லாஹ் நிழலை கொடுப்பான். அரசுங்கிறது எவ்வளோ பெருசுன்னு விளங்கிக்கிறங்க. இத்தனை கோடி மக்களில் ஏழு வகை, ஏழு நபர் இல்லை, ஏழு வகையான மக்கள். ரகசியமாக தர்மம் செய்தவர்கள், இளமையில் இபாதத்தில் கழித்தவர்கள், கற்பை காத்து கொண்டவர்கள், இப்படின்னு ஒரு ஏழு வகையான நீதியான ஒரு அரசர், இப்படியான ஒரு லிஸ்ட்டை எடுத்துக்கொண்டு மூணு பேரும் கீழே போய் உட்காந்து அரசு கீழே போயிடலாம். அரசு கீழே அவ்வளோ பெரிய இடம் இருக்கிறது, அவ்வளோ பிரம்மாண்டமான ஒரு ஒரு ஆசனத்தில் அவன் இருந்து கொண்டிருக்கிறான். அல்லாஹ் அங்கே தான் இருக்கிறான். இது வந்து குர்ஆனில் எடுத்துக்கிட்டிங்கன்னா ஆதாரத்தோட விஷயமா இருக்கிறனால நீங்கள் நம்பர்களை யாவும் வச்சுக்கணும். அல்லாஹ் பதிமூணு ரெண்டாவது வசனத்தில் சொல்கிறான், சும்மஸ்தவா அலல் அரிசி, அவன் அரிசின் மீது பின்னர் வானம் பூமிகளை படைத்த பிறகு அரிசின் மீது வீற்றிருக்கிறான். இதே கருத்தை வந்து ஏழு ஐம்பத்தி நாலு, பத்து மூணு, முப்பத்தி ரெண்டு நாலு, ஐம்பத்தி ஏழு நாலு இந்த வசனங்கள்ல எல்லாம் அல்லாஹ் வந்து அரிசியில் இருக்கிறான் என்ற கருத்தை நீங்கள் பார்க்கலாம், தெல்ல தெளிவான வார்த்தைகளை கொண்டு. இதை விட இருபத்தஞ்சி ஐம்பத்தொன்பது வசனத்தில் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், சும்மஸ்தவா அலல் அரிசி, அரிசியில் வந்து அல்லாஹ் வீற்றிருக்கிறான். அர் ரஹ்மானு ஃபஸ்அல் பிஹி கபீரா, விவரம் உள்ளவன்ட்டு போய் கேளுடா, அங்கே தானே இருக்க முடியும். அல்லாஹ் அதை சிந்திக்க சொல்றான். அரிசியில் இருக்கிறான் என்பதுதான் உங்களுடைய அறிவியலுக்கு ஏற்றது. எப்படி அறிவியலுக்கு ஏற்றது? அவன் படைத்திருக்கிறான் என்று சொன்னால் இதுக்கு வெளியே இருக்க வேண்டும், அது பிரம்மாண்டமாக இருக்க வேண்டும், அவனும் பிரம்மாண்டமாக இருக்க வேண்டும், அவன் ஆற்றிருக்கிற ஆசனம் பிரம்மாண்டமாக இருக்கணும், அது உள்ள எல்லாம் அடங்கி இருக்கணும். எல்லாம் அடங்கி இருந்தால் அது அத்தனை பார்க்க முடியும். இப்போ நம்ம வந்து ஒரு எறும்பு இருக்குன்னு வைங்களேன், கீழே நின்று கொண்டு அந்த எறும்பை பார்த்துருவோம். அந்த எறும்பு நம்மை பார்க்க முடியாது. அந்த எறும்புடைய அந்த அதனுடைய சைஸின் காரணமாக சின்ன அளவை தான் அதுக்கு பார்க்க முடியும். நம்ம இருக்கிற டிஸ்டன்ஸ் வந்து எங்கேயோ அதுக்கு தெரியும், அதுக்கு பார்க்க முடியாது. கையை எப்படி கொண்டு போனால் தான் என்ன செய்யுது, எறும்பு நவலும். நீங்கள் கிட்ட நிற்கிறதுனால உங்களுக்கு பயப்படாது. அது எப்போ எறும்பு பயப்படும்? இப்படி விரலை கொண்டு போய் கிட்ட கொண்டு போனால் ஓடும், அப்போ தான் தெரியும் அது. இவ்வளோ இந்த மாதிரி தான் நம்ம இருக்கிறோம். இரு பார்த்துக்கிட்டு தான் இருக்கிறான். எப்படி எறும்பை நீங்கள் பார்க்கிறீர்களோ, ஆனால் எறும்பு உங்களை பார்க்காதோ, அவன் பார்த்து கொண்டிருக்கிறான். நம்ம இருக்கிற அந்த டிஸ்டன்ஸு அவனுடைய பிரம்மாண்டம், நம்மளுடைய சைஸு அவனுடைய பிரம்மாண்டம். இது இதன் காரணத்தினால அவன் பார்க்கறது அப்படி எல்லாத்தையும் அவனை பார்க்க முடியும். அவனுடைய அரசு வந்து விசாலமான பிரம்மாண்டமானதாக இருக்கிறது. அதில் இருந்து கொண்டு அனைத்தையும் பார்க்கிறான், அனைத்தையும் கண்காணிக்கிறான் என்று சொன்னால் இது அறிவுக்கு ஏற்ற ஒரு கடவுள் கொள்கை. கடவுள் இருக்கிறான்னு சொல்லிட்டோம், அரசை கொண்டாந்து காட்டு சோதிச்சு காட்ட முடியாது. அரசுக்கிட்ட போகும்போது சோதிச்சு பார்த்துடலாம், கண்ணாலே பார்த்துக்கலாம். அப்போ இறைவன் நம்புறது எப்படி நம்புறோம்? அறிவுபூர்வமாக சிந்தித்து நம்புறதாக இருந்தால் அது லாஜிக்கு ஏற்றவாறு நம்பணும். இறைவன் வந்து இதுக்குள்ளே இருக்கிறான் என்பது லாஜிக்கா, இது எதுலையுமே இல்லை என்பது லாஜிக்கா?
இதில் இருக்கான்னா காட்டணும்ல. அரசியல் இருக்கான்னா காட்ட இயலாது. அரசுக்கு பொம்பை காட்டுறேன்றான். அரசியல் இருக்கிற காட்டு, அரசை காட்டு, நான் அரசியல் இருக்கிற காட்டுறேன். அப்போ அரசை பார்ப்போம். அவனை அவன் அறிவை கொண்டு விளங்கக்கூடிய விஷயத்தை காட்டணும் போது, காட்ட சந்தர்ப்பம் வரும்போது காட்டுவோம். அப்போ அந்த மாதிரியாக இறைவன் காட்டக்கூடிய நேரத்தில் அதில் இருக்கிறான் என்று நம்ம அறிந்து கொள்ளலாம் என்று சொன்னால் அது உடைக்க இயலாது. அதில் இல்லைன்னு சொல்லி எவனாலும் என்ன செய்ய முடியாது, மறுதளிக்க இயலாது. இவர்கள் சொல்கிற எதையும் மறுதளிக்க இயலும். இந்த இடத்துல ஒரு செகண்ட்ல அது பொய்ன்னு நிரூபிச்சிடலாம். நீ சொல்ற கண்ணுக்கு தெரிகிறது. நீ எதில் இறைவன் இருக்கிறான்னு சொல்கிறாயோ அது எல்லாமே கண்ணுக்கு தெரிகிறது. அப்போ இறைவனை இதில் இருக்கான் அதில் இருக்கான்னு சொல்வது நல்லதா? இதுக்கெல்லாம் வெளியே இருக்கிறான், அரசில் இருந்து கொண்டிருக்கிறான். நம்மளை என்ன செஞ்சிட்டோம்னா இறைவனை ஒன்றும் இல்லாமல் ஆக்கி எப்படி நம்ம நம்பிக்கை, முஸ்லீம் நம்பிக்கை எப்படி ஆயிடுச்சு? உருவமற்ற இறைவனுக்கு உண்மையானவர். இறைவனா ஒன்றுமே இல்லை, உண்மை இல்லாத இறைவனா, உண்மை இல்லாத இறைவன். அதுக்கு தான் பயம் வர மாட்டேங்குது. மனுஷனை பற்றி பயம் வருது, சிங்கம் புலியை பற்றியாவது பயம் வருது, அதிகாரிகளை பற்றி உங்களுக்கு பயம் வருது, அல்லாஹ் பற்றி கடவுளை பற்றி பயம் வர மாட்டேங்க. கடவுள்னா ஒன்றும் இல்லை, உரிமை இல்லை, ஒன்றும் இல்லை, ஒன்றும் இல்லாத பயப்படணுமா? அப்போ ஒன்றுமே இல்லாத ஒரு கரண்ட் மாதிரி நினைக்கிறாங்க. கரண்ட்டு மாதிரி கரண்ட்டுக்கு பவர் இருக்குது, அறிவு இருக்கா? அறிவு கிடையாது. அப்போ இறைவன் அது ஒரு பவர், அவ்வளவுதான், பவர் கிடையாது. பவர்னு தான், பவர் மட்டும் இல்லாமல் பவரோட உள்ள ஒரு ஒரு அவன் ஒரு ஆள், தனி ஆள், தனி இனம். அவனுக்கு ஆணோ பெண்ணோ ஜோடியெல்லாம் கிடையாது. அப்படி ஒருத்தன் ஆளாக இருக்கிறான்னு நீங்கள் நம்பணுமா? அவன் ஒரு சும்மா சக்தி பவர் நம்புறதா? அப்போ பவர் என்று சொல்லி ஒரு ஒன்றும் இல்லாமல் சூனியமாக நம்புறதுக்கெல்லாம் என்ன காரணம்னு கேட்டால், இறைவன் இங்கே இருக்கிறான்னு சொல்லிவிட்டாலே என்ன இல்லை, சூனியம் இல்லைன்னு ஆயிடுது. சூனியமாக இருந்தால் அதுக்கு அரசியல் போயிருக்கணும். அவன் தன்னுடைய ஆளுமையை காட்டுவதற்காக அவன் உருவாக்கி கொண்ட அரசியல் உட்கார்ந்து கொண்டிருக்கிறான், இருந்து கொண்டிருக்கிறான். உட்கார்றான், அவன் இப்படி இறைவன் உட்காருவான், அவனுக்கு தகுந்த மாதிரி உட்காருவான். அவன் தானே சொல்றான் இறைவனை பற்றி, இறைவன் தானப்பா சொல்றான். அதை நல்ல விவரம் கொண்டு போய் கேளுன்னு வேறு சொல்றானே. அரசியல் அமைந்திருக்கிறான் என்று சொல்லிவிட்டு ஃபசல்வி ஹபீரா, தெரிஞ்சவன்ட்டு கேளு, சிந்திக்கிற அறிவுள்ளவன்ட்டு போய் கேள்றா, அங்கே இருப்பதான் அறிவுக்கு பொருத்தமான கடவுள் கொள்கை என்று சொல்லி திருமறை குரான்ல இருந்து நமக்கு இஸ்லாத்துல வந்து இறைவன் இருக்கிறது எப்படி நம்பணுங்கிற பாலபாடம் இது. இறைவன் அந்த தூணு துரும்பு இதெல்லாம் அடிபடிச்சுன்னு வைங்களேன், இந்த போலித்தனமான ஷிர்க்குக்கு இடம் இருக்காது. அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கிற சித்தாந்தமே தூ சுக்குநூறா நொறுக்கப்பட்டு விடும். எப்ப நொறுக்கப்படும்? இறைவன் அவனாக இருந்து கொண்டிருக்கிறான். அந்த பிரம்மாண்டம் வந்து இதுக்குள்ளெல்லாம் வர முடியாது. எந்த ஒரு மனிதன் அந்த பிரம்மாண்டத்தை சுமக்க இயலாது. இவருக்குள்ள இருக்கும் அவருக்குள்ள இருக்கும், அவ்வளோ சின்னதாம அந்த பிரம்மாண்டத்தை யாராலும் என்ன செய்ய முடியாது, சுமக்க முடியாத அளவுக்கு பிரம்மாண்டமானவன். எந்த பொருளும் அதை தாங்காது. எந்த அளவுக்கு கொண்டு சொன்னா அவனுடைய பார்வையின் தஜல்லி, அந்த பிரகாசத்தை தாங்க முடியாதனால இறைவன் நீங்க உண்மையில உண்மை சூசுங்கிறீங்க, சூனியம்ங்கிறீங்க, உருவமற்ற இறைவனுக்கு உண்மையானவர்கள் படிக்கிறீங்க. ஆனால் நிலைமை என்ன? மூசா நபி கேட்குறாங்க, இறைவா உன்னை பார்க்க வேண்டும், ரப்பி அரிணி அந்துரை இலைக்க, இறைவா உன்னை நான் பார்க்க வேண்டும்ங்கிறாரு. அல்லாஹ் என்ன சொல்றான்? நீ பார்க்கிறதா? நீ யார், நான் யாரு? உன்னுடைய நீ பலவீனத்தில் பலவீனமா இருக்கிற நீ வந்து என்னை பார்ப்பியா? லன் தரானி, ஒருபோதும் உனக்கு பார்க்க முடியாது. அதை பார்க்க முடியாதுன்னு சொல்லி நிப்பாட்டல அல்லாஹ். அதுக்கு என்ன செய்யணும்? அப்புறமேலே ஒலாக்கின் உன்னுர் இலல் ஜபல், அந்த மலையை பார். பக்கத்தில் ஒரு மலை இருக்கிறது, அந்த மலையை காட்டி அதை பாரு, அதன் மீது என்னுடைய ஒளியை நான் பாய்ச்சுகிறேன், என்னுடைய காட்சியை வந்து அதுக்கு காட்டுகிறேன். என்ன என்னுடைய காட்சி அதில் பட்ட பிறகு அதே இடத்தில் அது இருந்து விடுமையானால் நீ என்னை பார்ப்பா. ஃபைனிஸ்தகர்ற மகானஹு ஃபஸௌஃப தரானி அப்படின்னு சொல்லிட்டு அல்லாஹ் வந்து தன்னை வந்து அந்த மலைக்கு நேர லேசரில் காட்டுற மாதிரி என்ன செய்யறான்? அந்த மலைக்கு நேர தன்னை காட்டுகிறான். ஃபலம்மா தஜல்லா ரப்புஹுலில் ஜபல், அந்த மலைக்கு இறைவன் காட்சியான பொழுது ஜாலஹு தக்கா, தூள் தூளா நொறுங்கியது மலை. நீ வந்து அல்லாஹ் சுமந்துருவியா? ஆனா ஒரு மலைக்கு இப்படி லேசா பார்க்கலாம் முடிஞ்சு வச்சு கதை. இறைவனுடைய பார்வையை நேரம் நம்ம தாங்க மாட்டோங்கிறதுனால மறைச்சிக்க நிற்கிறான். நமக்கு தாங்க முடியாத இறைவனுடைய பார்வையை, அவனுடைய காட்சியை, அவ்வளோ பெருமாண்டம், அவ்வளோ ஒளி, சூரியனை பார்த்து இப்போ மறைக்க கண்ண கண்ண மறைக்கிற. அப்போ அல்லாஹ்வுடைய அந்த தஜல்லி, அந்த பிரகாசம் மலையின் மீது பட்டால் மலை நொறுங்கும். ஹர்ர மூசா சைகா, மூசா மூர்ச்சையை விழுந்துட்டார். யாரெல்லாம் தெரியாமல் செஞ்சுட்டேன், உன்னை பார்க்கணுன்னு கேட்ட தப்பு தான். அப்போ பார்க்க இயலாதான் உள்ளே வந்து உட்காந்துருவானா? எப்படிப்பட்ட மூடத்தனம்னு பாருங்க. இறைவனை நீங்கள் இங்கே இருந்து கண்ணால் பார்க்கிறதே முடியாது. பார்த்தல் என்பது உள்வாங்கிக் கொள்வது கிடையாது, சும்மா பார்க்கிறது தான். இவன் எப்படி நினைக்கிறான்? மகானுக்கு உள்ள வந்துருவானா இறைவனை, அவரே இறைவன் ஆயிடுவாரான். இது நடக்குமா இது? அப்ப இறைவனை பற்றி ஒரு மிகப்பெரிய பிழையை நம்ம செய்து கொண்டிருக்கிறோம். இன்னும் சொல்ல போனா அல்லாஹ் வந்து தன்னை பற்றி பல இடங்கள்ல அரசுக்கு உரியவன்கிற ஒரு சிபத்தை சொல்லி காட்டுறான். அரசுங்கிறத எப்படி சொல்றான்னு கேட்டா அல்லாஹ்வுக்கு ரப்புல் அர்ஷ். இந்த வாசகம் குர்ஆன்ல வந்து பல இடங்கள் நீங்கள் பார்க்கலாம். இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு, நாற்பது பதினஞ்சு, நாற்பத்தி மூணு எண்பத்தி ரெண்டு, எண்பத்தொன்னு இருபது, இந்த வசனங்கள்ல எல்லாம் துல் அர்ஷி, ரப்புல் அர்ஷி. இறைவன் உங்கள் இறைவன் எப்படிப்பட்டவன் தெரியுமா? அவன் அரிசிக்கு சொந்தக்காரன். அப்போ அரிசி அவ்வளோ பிரம்மாண்டம்னு அர்த்தம். நீங்கள் சொல்கிற வானம் பூமி ஒன்றுமே இல்லை. அதோடு ஒப்பிட்டு பார்த்தோம்னு சொன்னால் ஒரு கே ஒரு கே ஒரு கேடயத்துக்குள்ளே ஒரு பட்டாணி கல்லை போட்ட மாதிரி தான் இது. மொத்த உலகத்தையும் எடுத்து ஒரு கேடயத்தில் ஒரு பட்டாணி கொள்ளையை போட்டால் எவ்வளோ பெருசாக இருக்கும்? அந்த மாதிரி டைப்பில் தான் இந்த பிரம்மாண்டமான பிரபஞ்சமே அல்லாஹ்வுடைய அரசில் இருக்கும். அதுக்கு தான் அல்லாஹ் என்ன சொல்கிறான், நான் எப்படிப்பட்டவன் தெரியுமா? இந்த அரிசி எனக்கு சொந்தம்டா, அரிசிக்கே நான் சொந்தக்காரன் என்று அதனுடைய அந்த பிரம்மாண்டத்தை சொல்லி சொந்தக்காரன்கிறான். இன்னும் பல இடங்கள்ல அரிசிக்கு வர்ணனை எப்படி வர்ணனை? ரப்புல் அர்ஷில் அலீம், மகத்தான அரிசுக்கு சொந்தக்காரன். அரிசுக்கு அரிசுக்கே ஒரு அடைமொழி கொடுக்கிறான். நான் எங்கே இருக்கிறேன் என்று சொன்னால் அரிசில் இருக்கிறேன். அரிசி எப்படிப்பட்டது? அல் அலீம், மகத்தான அரிசி, மகத்தான அரிசி என்று சொல்லி இருபத்தி மூணு எண்பத்தாறு, இருபத்தி ஏழு இருபத்தி ஆறு, ஒம்பது நூற்றி இருபத்தி ஆறு, இருபத்தி மூணு நூற்றி பதினாறு. அதே மாதிரி அரசுல் மஜீத், கண்ணியமான ஒரு அரசு அப்படின்ட்டு எண்பத்தஞ்சு பதினஞ்சு, இதில் எல்லாம் நல்லா சொல்லி காட்டுகிறான். அப்போ இதெல்லாம் என்ன கருத்தை நமக்கு சொல்லுது என்று கேட்டால், அரிசி என்ற இந்த இந்த பிரபஞ்சத்தெல்லாம் படைப்பதற்கு முன்பே அரிசி என்கிற ஒரு பிரம்மாண்டமான அதை அவன் தான் படைத்தான். அதை அவன் தான் படைத்து தன் பிரம்மாண்டத்துக்கு ஏற்றவாறு ஒரு இடத்துல நம்ம உட்கார்றதுக்கு ஒரு சேரை விரும்புகிறோமா இல்லையா? நம்ம ஒரு அந்தஸ்தை காட்டுவதாக இருந்தால் சும்மாவே நம்ம இருக்க முடியும். இருந்தால் நம்ம என்ன செய்யறோம்? நம்ம அந்தஸ்தை காட்டுவதற்காண்ட அது பிரம்மாண்டமான அந்த பொருளை வச்சிருந்தா அது ஒரு அந்தஸ்துன்னு நினைக்கிறோம். பெருமைக்கு தகுதி இல்லாத நாமே பெருமை அடிக்கும் பொழுது பெருமைக்கு சொந்தக்கார அல்லாஹ் என்ன செய்யறான்? நான் யாருன்னு காட்டுறதுக்காக வேண்டி அவன் அரியாசனத்திலேயே அதை காட்டுகிறான். இவ்வளோ பிரம்மாண்டமான ஆசனத்தில் அமர்ந்து நான் ஆட்சி பண்ணி கொண்டிருக்கிறேன், எல்லாம் எனக்கு தெரியும், நான் இருக்கிறது இங்கே தான், ஆனால் இங்கே உள்ள எனக்கு தெரியும். ஒரு கமாண்டில் என்ன செய்வேன், உன்னை நரம்பு பிடிச்சி இழுத்துருவேன். நான் இருக்கிறது உனக்கு எட்டாத தொலைவில் இருக்கலாம். ஒவ்வொரு ஒரு உத்தரவு போட்டு என்ன செய்யனால் ஒரு செகண்டில் எல்லாத்தையும் நான் அழிச்சிருவேன். அழிக்கிறா இருந்தாலும் ஒரு உத்தரவு தான், உனக்கு உதவி செய்யாத உத்தரவு தான். எல்லாம் ஒரு கமாண்டில் முடிச்சிடக்கூடிய அளவுக்கு பவர் உள்ளவனாக இருக்கிறான். ஆனால் அரசியல் தான் இருக்கிறான். இன்னும் சொல்ல போனால் இறைவன் வந்து பல இடங்களில் குர்ஆன்ல நமக்கு சொல்லி காட்டுறான். எப்படி சொல்லி காட்டுறான்? உலகத்தில் வாழும்போது பயம் இல்லாமல் இருக்கிறீரடா அப்படின்னு சொல்லக்கூடிய நேரத்தில் அமீன் தும் மண் விசமாயி யக்ஸிஃபிக்கும் அருள, வானுலகத்திலே மேலே இருக்கிறவன், இங்கே இல்லவன், வானத்துக்கு மேலேன்னா அது அரசாங்கம் மேலே தான் இருக்கிறது. அங்கே இருக்கிறான அவன் உங்களை இந்த பூமிக்குள்ளேயே அழுந்த செய்து விடுவான் என்று அச்சமற்று இருக்கிறீர்களா? ஒரு உத்தரவு போட்டேன்னு சொன்னால் பூமிக்குள்ளே ஒரே அமுக்கு அமைக்க போடுவேன், பயம் இல்லாமல் இருக்கிறீங்களான்னு கேட்கும் பொழுது நான் எங்கே இருக்கிறேன்னு சொல்கிறான்ல, எங்கே இருக்கிறேன்? வானத்திலே இருக்க, வானுலகிலே இருந்து கொண்டிருக்கிற நான் உங்களை எல்லாம் பூமிக்குள் அழுந்த செஞ்சிருவேன் என்பதில் பயம் இல்லாமல் இருக்கிறீங்களா? அம்மமின்தும் அன்பிசமாய் யுர்சில் அலைக்கும் ஹாசிபா, உங்கள் மீது கல்மழையை பொழிய செய்து விட மாட்டேன் என்று அச்சமற்று இருக்கிறீர்களா? வானத்தில் இருக்கிற நான், வானம் அரசு தான், வானத்துக்கு மேலே அந்த அரசு தானே. அப்போ அரசில் இருக்கக்கூடிய நான் வந்து உங்களை கல்மழை பொழிந்து அழிக்க மாட்டேன் என்று நீங்கள் அச்சமற்று இருக்கிறீங்க. அங்கே நான் இருக்கலாம், ஒரு ஆர்டர் போட்டால் கல்மழை பொழியும். அங்கே நான் இருக்கலாம், பூமிக்கு ஒரு ஆர்டர் போட்டால் புசுக்கு நூல் இழுத்துட்டு போயிடும். அப்போ நான் அங்கே இருந்தாலும் இங்கே ஒன்றும் செய்ய மாட்டேன்னு நினச்சிக்கிட்டு இருக்கிறீங்களா அப்படின்னு சொல்லும் பொழுதெல்லாம் அல்லாஹ் வந்து தன்னை எங்கே இருப்பதாக காட்டுகிறான்? மேலே இருந்து நம்மளை ஆதிக்கம் செலுத்துவதாகத்தான் காட்டி கொண்டிருக்கிறான். அது மாத்திரம் இல்லாமல் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்கிறாங்க, இரஹமு அகலல் அர்லி இரஹமுக்கும் அன்பிசமா, நீங்கள் இந்த பூமியில் வாழும்போது பூமியில் வசிக்கிற மக்களுக்கு இரக்கம் காட்டுங்க. உங்கள் பூமியில் யாரெல்லாம் மனிதர்கள் பார்க்குறீங்கல்ல அவங்களுக்கு இரக்கம் காட்டுங்கள். இரஹமுக்கும் அன்பிசமா, வானுலகில் இருப்பவன் உங்களுக்கு இரக்கம் காட்டுவான். நீங்கள் பூமியில் இருப்ப பூமியில் இல்லைண்டா இருக்க இறைவன் இறைவன் நீங்கள் பூமியில் உள்ளவர்களுக்கு நீங்கள் அருள் செய்தீர்களே ஆனால் வானத்தில் உள்ளவன் உங்களுக்கு அருள் செய்வான். ரசூலுல்லாஹ் அறிமுகப்படுத்தின கடவுள் கொள்கை வேற.
நம்ம ஆலிம் சாக்கள் அஜர்த்துமார்கள் நமக்கு சொன்ன கடவுள்களும் வேறையா இருக்கிறது. அப்போ எப்படி அல்லாஹ் அல்லாஹ்வுடைய ரசூல் எப்படி சொல்கிறாங்க? ரசூல்லா மேலே ஒரு ஒரு சந்தேகப்பட்டு சில பேர் கேட்பாங்க, அலா தாமனூன் என்னை நம்ப மாட்டீர்களா? நான் வந்து அமீனு மன்பிசமா, வானத்தில் இருக்கிறானே அவனால் நம்பப்பட்ட வேண்டானா? அவன் என்னை நம்பி அனுப்பியிருக்கான், நீ நம்ப மாட்டியா? அப்ப அமீனு மன்பிசமாங்கிறாங்க. வானுலகில் உள்ளவன் இறைவனுடைய நம்பிக்கைக்கு பாத்திரமானவன் நான் என்று சொல்லும் பொழுது அல்லாவின் நம்பிக்கைக்குரியவன் என்ற வார்த்தைக்கு பதிலாக வானத்துக்கு மேலே இருக்கிறானே அவனுடைய நம்பிக்கைக்குரியவன். அப்ப இந்த மாதிரி தான் ரசூலுல்லாஹ் சமுதாயத்தை உண்டாக்குனாங்க. அதனால அச்சமற்றவர்களாக இருந்தாங்க, அச்சமுள்ளவங்களா வாழ்ந்தாங்க அவங்க. சஹாபாக்கள் எல்லாம் அல்லானு டக்குன்னு அங்கே தான் போவோம், அல்லாஹ் நம்மளை பார்த்துக்கிட்டு இருக்கிறான், இதுல எல்லாம் இல்லை, நம்மளை பக்கத்தில் எந்த மனுஷத்தையும் இல்லை, எந்த கல்லுலையும் இல்லை, எந்த மரத்திலையும் இல்லை, எந்த கோள்கள்லையும் இல்லை. அப்போ எங்கே தான் இருக்கிறான் அவன்? அவனுக்கே ஒரு இடத்திலிருந்து நம்மளை பார்த்து கொண்டிருக்கிறான், நான் தப்ப முடியாத இடத்தில் அவனுடைய கண்காணிப்பை வைத்திருக்கிறான். இப்படி ஒரு சமுதாயத்தை உருவாக்குனாங்க. எந்த அளவுக்கு உருவாக்கினார்கள்? ஒருவர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் வர்றாரு, அல்லாஹ்வுடைய தூதரே, நான் ஒரு அடிமை பெண்ணை விடுதலை செய்யணும்னு முடிவெடுத்திருக்கிறேன். இந்த பெண்ணை நான் விடு ஒரு அடிமை பெண்ணை கூட்டிகிட்டு வர்றாரு. இந்த அடிமை பெண்ணை நான் விடுதலை செய்ய போகிறேன், செய்யலாமா? மூமினான ஒரு முஸ்லிமான ஒரு அடிமை பெண்ணை விடுதலை செய்ய நினச்சிருக்கிறேன் அப்படிங்கிறார். கூட்டிகிட்டு வந்த பொண்ணுன்னு கேட்குறாங்க. கூட்டு வந்தோன்னு கேட்குறாங்க, நான் யாருன்னு கேட்குறாங்க அந்த பெண்ணிடத்தில். மண்ணான நான் யாரு? அந்த ரசூலுல்லாஹ், நீங்கள் அல்லாஹ்வுடைய தூதர். அப்புறம் வந்து என்ன செய்கிறாங்கன்னா, ஐன் அல்லா, அல்லாஹ் எங்கே இருக்கிறான்? ஃபிஸ்ஸமா, மேலே தான் இருக்கான்னு அந்த அம்மா சொல்லுது. அப்போ ஆத்தி கஹானி, அவளை விடுதலை செய், என்னஹா மூமினா, அது முஸ்லீமான பொண்ணு தான், அதை விட்டுரு. அப்போ முஸ்லீமுக்கு என்ன அடையாளம்? ரசூல்லாவை ரசூல்லான்னு ஏற்றுக்கிறேன்னு, அல்லாஹ் எங்கே இருக்கான்னு ஏற்றுக்கிறேன்னு. இறைவன் ஐனல்லான்னு எங்கேங்கிறத ஒழுங்கா அறிஞ்சா தான் முஸ்லீமாக முடியும். இறைவன் இருக்கான்னு நம்பினா மட்டும் முஸ்லீமாக முடியாது. இறைவன் இருக்கிறான்னு அந்த அம்மாட்ட கேட்கல. என்ன கேட்குறாங்க? ஐனல்லா, அல்லாஹ் எங்கே? அல்லாஹ் எல்லாம் காஃபிர் நம்பி தானே இருந்தான். மக்கா காஃபிர் நம்பி இருந்தான், கல்லுக்குள்ள இருக்க நம்பி இருந்தான், ஒவ்வொரு பொருளையும் இருந்தான் நம்பி இருந்தான். ஆனால் ரசூல் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அந்த நம்பிக்கையை உடைச்சு என்ன சொல்லி கொடுத்தாங்க? இறைவன்னா மேலுலகத்தில் இருக்கிறவன். அதை எந்த அளவுக்குன்னா ஒரு சாதாரண ஒரு அடிமை பாமரத்தனமான ஒரு பெண்ணும் கூட அந்த கொள்கை புரிஞ்சிருந்தாங்க. அப்போ ஒட்டுமொத்த சமுதாயம் புரிஞ்சிருக்கு. அப்போ எப்படிப்பட்ட சமுதாயத்தை உருவாக்குறாங்கன்னு கேட்டால், ஒரு சாதாரண ஒரு அடிமை பெண்ணை கூப்பிட்டு அல்லாஹ் எங்கேன்னு கேட்டால் அஷாரத் இலசமா, அப்படி கையை காட்டுதாம்மா. அல்லாஹ் எங்கேன்னு கேட்கும்போது இப்படி கையை காட்டு, இங்கே தான் சொல்லி. அப்படின்னா என்ன அர்த்தம்? அப்போ இறைவன் தூணு துரும்பு எல்லாம் அடி நொறுக்கி தகர்த்தாச்சு. தூணில் இருக்கான் துரும்புல அதெல்லாம் கிடையாது. அப்போ இறைவன் வந்து இருக்கிறான் என்று நம்புவது பத்தாது, இறைவன் வந்து அவனுக்கே ஒரு இடம் இருக்கிறது. அது இல்லாமல் இவன் இருப்பான், அது ஒரு விஷயம். அவன் உருவாக்கி வைத்திருக்கிறான். அந்த இடத்தில் அமர்ந்து கொண்டு அனைத்தையும் பார்க்கிறான். அவன் படைக்கப்பட்ட பொருளுக்கு உள்ளே அவன் இல்லை.
அரசில் கூட அரசுக்கு உள்ளே இல்லை, மேலே தான் இருக்கிறான். அரசில் இருக்கான்னு சொல்லும்போது கூட அரசு உள்ளே உள்ள ஒரு உள்ள அவன் இருக்கவில்லை. அரசு அவன் படைத்ததனால் அரசுக்கு மேலே தான் இருக்கிறான். அப்ப அவன் படைத்த எந்த பொருளுக்கும் மேலே இருப்பானே தவிர அவன் படைத்த பொருளுக்கு உள்ளே அவன் இருக்க மாட்டான், இருக்க முடியாது. இருந்தால் அவன் இறைவனாக இருக்க முடியாது என்பது இஸ்லாத்தினுடைய அடிப்படை கொள்கை. இந்த கொள்கையை நம்ம ஆழமாக பதிய வைப்பது நம்ம ஈமானை மூத்தா வரைக்கும் பாதுகாக்கும் சிற்கிலிருந்து. இன்னும் இறைவனை பற்றி அறிந்து கொள்ள வேண்டிய பல விஷயங்கள் இருக்கிறது. இன்ஷா அல்லாஹ் அடுத்தடுத்த வாரம் பார்க்கலாம்.